வணக்கம் நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். திருச்செந்தூரில் உள்ள மர்மங்கள், அதாவது நிறைய பரிகாரங்களுக்கு திருச்செந்தூர் ஒரு உகந்த இடமாக செயல்பட்டு வருகிறது. நிறைய பக்தர்கள் திருச்செந்தூர் சென்று வந்தால் ஒரு மன நிறைவோடு வருகிறார்கள். இதற்கு காரணம் என்ன என்றால், இயற்கையாகவே அங்கு அமையப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்கள். பொதுவாக கடல் நீர் என்பது ஒவ்வொருத்தருடைய பாவத்தையும் உறிஞ்சக்கூடியது. கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆலயம் முருகனுடைய ஆலயம் திருச்செந்தூர் முருகன் தான். அது ஆக்சுவலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் கடல் மட்டும் இல்லை, அந்த காலத்தில் அது சந்தன மலையாகவும் இருந்தது. அந்த சந்தன மலை கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து இன்று ஒரு குன்று போல் காட்சி அளிக்கிறது. ஆஹ் வள்ளி போய் நுழைந்த குகையெல்லாம் அங்கு இருக்கிறத பார்க்கும்போது பழைய ஆராய்ச்சிகளை நீங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்தன மலை திருச்செந்தூர். இது ஒரு பெரிய ரகசியம், இது நிறைய நிறைய பேருக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா அந்த முருகனை தரிசனம் பண்ணிட்டு நீங்க அப்படி வெளியில வரும் பொழுது இடதுபுறமாக, அதாவது பிரகாரத்தின் உள்ளே முருகனை வணங்கி வெளியே வரும் பொழுது இடதுபுறமாக வரும் பொழுது ஒரு ஓட்டை ஒன்று இருக்கும். அந்த ஓட்டையில காது வச்சு கேட்டீங்கன்னா ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஒலிக்கும். நிறைய பேர் கீழே டேப் ரெக்கார்டை வச்சு போட்டு விட்டுட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது அப்படி இல்லை, இயற்கையாகவே அந்த ஓட்டையில் ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஒலித்து கொண்டே இருக்கும். ஓம் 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 ஓம்னு ஒலிக்கும். அதாவது நட்சத்திர மண்டலங்கள், சூரிய மண்டலங்களில் இப்ப நாசா இடையில ஒரு வீடியோ வெளியிட்டாங்க பாத்தீங்களா, அந்த வீடியோவில் கூட ஓம் ஓம் ஓம்னு வரும். ஏன்னா நட்சத்திரங்கள் மோதும் போது நட்சத்திரங்களில் இருந்த காற்று மண்டலங்களிலிருந்து வரக்கூடிய அந்த சப்தமானது எழுப்பக்கூடிய ஒலியே, இயற்கை எழுப்பக்கூடிய ஒலியே ஓம் தான். ஆகையினாலதான் இந்து மத சாஸ்திரங்களில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஏனென்றால் முதல் முதலாக காற்றின் ஒலியில் எழுந்தக்கூடிய ஒரே ஒரு ஓசை ஓம். அப்போ இந்த ஓம்ங்கிறதுக்கு சரியான பவர். இப்ப திருச்செந்தூர்ல அதை நீங்க உணரலாம். இந்த ஓம் என்ற எழுத்துக்கும் அந்த ஓட்டைக்கும் என்ன சம்பந்தம்? இதற்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? இதற்கும் இயற்கை பேரழிவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது இயற்கை பேரழிவு பார்த்தீங்கன்னா இப்ப நிறைய இடங்கள்ல நிறைய ஜோசியர்கள் சொல்லிட்டே இருக்கிறாங்க, நம்மளும் சொல்லியிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஒன்பது ஆண்டுகள் வரையிலும் கடுமையான இயற்கை சீற்றங்களை நாம் சந்திக்க இருக்கின்றோம். நீரின் மூலியமாக, காற்றின் மூலியமாக கடுமையான புயல் காற்று, கடல் நீர் உள்ளே வருவது, இது மாதிரி இயற்கைக்கு மாறான சூழ்நிலைகள்லாம் இனி நடக்க போகிறது. அப்போ அப்படிப்பட்ட சூழல்களில் கடற்கரை சார்ந்த ஊர்களில் எல்லாம் பிரச்சனை வரும். முன்னாடி ஒரு முறை சுனாமி வரும்பொழுது திருச்செந்தூர் கடல் மட்டும் உள்வாங்கிட்டு போயிடுச்சு, பெரிய அதிசயமா எல்லாரும் சொன்னாங்க. ஆனா அடுத்த தடவை வரும்போது கடல் நீர் கோயிலுக்குள்ளே வந்துருச்சு. அப்போ இதெல்லாம் என்ன காரணத்தையும் சிம்டம்ஸையும் உணர்த்துதுன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கடலினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் மாதிரி இருக்கும். காற்று வந்து மோதி திரும்பவும் போகக்கூடிய இடம் போல ஒரு மோதி செல்லக்கூடிய ஒரு கார்னர் பகுதியாக, ஒரு வளைவு பகுதியாக இருக்கும். அப்ப அந்த காற்று வந்து மோதக்கூடிய பகுதியை சுழற்சி ஏற்படுவதால் தான் அங்கே அந்த ஓம் என்ற சப்தம் அந்த ஓட்டைக்குள் வருகிறது. அப்போ திருச்செந்தூர் கோயில்ல மேற்கு வாசலை எப்பொழுதுமே திறக்க மாட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் திறப்பாங்க. அந்த மேற்கு வாசலை ஏன் திறக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை யார்கிட்டயாவது கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஆஹ் அதுக்கு நிறைய கிராமத்துல நிறைய கதைகள் சொல்லுவாங்க. அது உண்மையோ பொய்யோ தெரியாது. ஆனா சயின்டிபிக்கலா நம்ம நானா உணர்ந்த விஷயங்கள், ஆஹ் அதுல என்ன ஞானம் உண உணர்த்தப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொதுவாக ஒரு புயல் காற்று ஏற்படுவதற்கு முன்னாடி, ஒரு கடல் சுழற்சி ஏற்படுவதற்கு முன்னாடி கடலிலே ஒரு மைய புள்ளி ஒன்று தோன்றும். அந்த மைய புள்ளி வந்து சிறியதாகத்தான் தோன்றும். அந்த மைய புள்ளியானது சிறியதாக தோன்றி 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 அப்படியே ஒரு நீங்க வயக்க ஆறுகள் ஓடும்போது பாத்தீங்கன்னா ஒரு சுழல் புள்ளி மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கும். இந்த சுழல் புள்ளியானது காற்றின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அது பெருசாக ஆகிக்கொண்டு ஆகிக்கொண்டு ஒரு பெரிய பூகம்பம் மாதிரி எழும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. சின்ன விஷயங்கள் தான் பெரிய விஷயமாக முடியும். அவ்வளோ பெரிய கப்பல்ல ஒரு சின்ன ஓட்டை விழுந்த உடனே அவ்வளோ பெரிய கப்பல் முங்கிறது இல்லையா? அது மாதிரி கடல்களில் ஏற்படக்கூடிய ஒரு மைய புள்ளியாக அந்த இடத்தில் தோன்றக்கூடிய ஒரு புள்ளி தான். இந்த புள்ளியானது ஏன் மேற்கு கதவுக்கும் இந்த ஓட்டைக்கும் இந்த புள்ளிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புள்ளியானது அவ்வப்போது திருச்செந்தூரில் உருவாகி கொண்டே இருக்கிறது ஆங்காங்கே. அப்ப இந்த புள்ளியினுடைய அழுத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு காற்றை அப்படி சுழற்சி அடிச்சு இப்படி உள்ள வரக்கூடிய ஒரு பகுதி. அதை வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் ஒரு கார்னராக அப்படி திருப்பி விட்டுட்டே இருக்குது, அப்படி திருப்பி விட்டுட்டே இருக்குது. அந்த திருப்பி விடும் பொழுது ஏற்படக்கூடிய சப்தம் தான் ஓம் என்ற பிரணவ மந்திரம். அப்போ இது அடுத்து என்ன நிலையை வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு கதவு என்று திறக்கப்படுகிறதோ, திருச்செந்தூரில் மேற்கு கதவு தொடர்ந்து என்றைக்கு திறந்து வைக்கப்படுகிறதோ, அதாவது மாச கணக்குல வருஷ கணக்குல திறந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த மைய புள்ளியானது பெரியதாக ஏற்பட்டு அந்த காற்று நுழைவதற்கு ஏற்றாற்போல் அந்த கோயிலினுடைய நுழைவாயில் ஏற்பட்டு விடுகிறது. ஆகையால் கடல் நீர் உள்வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். இதுதான் இந்த திருச்செந்தூரில் அடங்கியிருக்கக்கூடிய ஒரு மிக ரகசியமான ஒரு உண்மை. இதை வந்து நிறைய பேருக்கு புரியல, நிறைய பேருக்கு தெரியல, சில பேருக்கு தெரிஞ்சவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால மேற்கு கதவு எப்பவுமே மூடியே வச்சிருக்கிறாங்க. இந்த மூடப்பட்ட ரகசியத்தினுடைய இது எனக்கு இறைவன் உணர்த்திய விஷயம் இதுதான். அப்போ ஒரு கோயில்கள்ல ஏன் இவ்வளவு கூட்டம் வருது, இவ்வளவு கூட்டம் வந்த பிறகு ஒரு ரெண்டு இப்போ தெற்கு கதவு திறந்திருக்குது, கிழக்கு கதவு திறந்திருக்குது, வடக்கு கதவு கூட திறந்திருக்குது, மேற்கு கதவு மட்டும் ஏன் திறக்க மாட்டேங்காங்கிற காரணம் எதுவும் யாரும் சொல்றது இல்லை. அதையும் மீறி திறந்தால் சில நேரங்களில் பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த காலங்களில் மன்னர்கள் கோயில் கட்டிய பணியாளர்கள்லாம் மேற்கு கதவின் வழியாக ஆஹ் வர வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு முதல் மரியாதை செலுத்திய வரலாறுகள்லாம் முன்னாடி காலங்கள்ல இருந்திருக்குது.
இதனுடைய இயற்கை சா சார்ந்த விஷயங்கள், இயற்கை சார்ந்த பிரச்சனைகள் அதில் இருப்பதாக நான் உணர்கிறேன். இது ஆகையால் தான் அந்த மேற்கு கதவு திறக்கப்படாததனுடைய உண்மையாக இருக்கக்கூடியது நான் அறிகிறேன். ஆகவே மேற்கு கதவு ஏன் திறக்கலங்கிற ஆராய்ச்சியை தாண்டி நாம மனித நேயத்தோடு நடந்து கொள்வோம், இயற்கையை காப்போம். ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றியமைத்து முருகப்பெருமானை வணங்கி அந்த திருச்செந்தூர் முருகனுடைய ஆசீர்வாதம் பெற்று நலமோடு வளமோடு வாழ விகிநாராயணனுடைய உங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.